Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
சிவகாசியில் பெய்த தொடர் மழை காரணமாக சிறுகுளம் கண்மாய் மற்றும் அதன் நீர்வரத்து கால்வாய் முழுவதும் நிரம்பி கண்மாய்க்கு அருகில் உள்ள சிறுகுளம் காலனிக்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் அப்பகுதியில் உள்ள 50க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் வெள்ளத்தில் மிதந்தன. குளம் போல் தேங்கிய நீரால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். சிலர் உடைமைகளை எடுத்துக்கொண்டு வீடுகளை விட்டு வெளியேறி வருகின்றனர். தண்ணீரை வெளியேற்றும் பணியிலும் மக்களை நிவாரண முகாம்களில் தங்க வைக்கவும் மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. சிவகாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக செங்கமல நாச்சியார்புரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கங்காகுளம் கண்மாய் முழுவதுமாக நிரம்பி உடையும் தருவாயில் உள்ளது. இதன் காரணமாக பாதுகாப்பு கருதி கண்மாயின் ஒரு பகுதியில் மட்டும் வெட்டிவிடப்பட்டு தண்ணீர் வெளியேற வழிவகை செய்யப்பட்டது. திறந்துவிடப்பட்ட மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து செங்கமல நாச்சியார்புரம் கிராமத்து சாலையில் ஓடிய நிலையில் அப்பகுதியில் வாகன போக்குவரத்திற்கும் மக்கள் நடமாட்டத்திற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் எரிச்சநத்தம் வழியாக விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்லும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.